ஒரு காலத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் விலங்குகளின் ராஜா ஒரு சிங்கம். சிங்கத்தின் பலமும் வீரமும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதன் பலவீனம் அதன் கர்வம். தான் தான் மிகவும் புத்திசாலி என்று அது நினைத்துக் கொண்டது. காடு. சிங்கம் வேகமாக வேட்டையாடி ஓடி வருகிறது. ஒரு ஆழமான கிணற்றை கவனிக்காமல் அதில் விழுந்து விடுகிறது. சிங்கம் பயத்துடன்.
கர்ர், என்ன இது? நான் எங்கிருக்கிறேன்? என்னால் வெளியே வர முடியவில்லையே. கர்ர், யாராவது உதவி செய்யுங்கள்.
அப்பொழுது ஒரு நரி அந்த கிணற்றின் அருகே வருகிறது. சிங்கத்தின் சத்தத்தை கேட்டு கிணற்றில் எட்டி பார்க்கிறது. நரி சிரித்துக்கொண்டே.
மன்னா, இங்கே என்ன செய்கிறீர்கள்?
சிங்கம் கெஞ்சலாக.
நரியே, நான் தெரியாமல் இதில் விழுந்து விட்டேன். தயவு செய்து என்னை காப்பாற்று.
நரி சிறிது யோசித்துப் பார்த்தது.
உதவி செய்ய நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய உதவியை குறைத்து மதிப்பிட மாட்டீர்கள் என்று சத்தியம் செய்ய வேண்டும்.
சிங்கம் வேறு வழியில்லாமல்.
சத்தியம்.